நான் உங்கள் சிவா பேசுகிறேன். Welcome to Aditya channel. சனி வக்ர நிவர்த்தி மற்றும் 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்ப்போம். கன்னி ராசி. மகாவிஷ்ணுவின் அம்சமானதும் வித்யாகாரகனுமானதும் இயற்கை சுவரும் நுணுக்கங்களையும் தொலைநோக்கு சிந்தனை அளிப்பதுமானதும் ராசிநாதன் உச்சபலம் பெறும் ராசியான கன்னிராசி அன்பர்கள் மற்ற ராசிகளை விட பன்மடங்கு சிறப்பு பெற்றதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது. அவ்வாறு சிறப்பு பெற்ற ராசியை பெற்றுள்ள உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு பலன்கள் எவ்விதம் என இனி நாம் கண்டுகொள்வோம். உங்களது இயற்கை எனும் பிறவி குணமே தனிச்சிறப்பு பெற்றதாகும். அமைதி, அடக்கம், சிக்கனம், சுறுசுறுப்பு, செயல்திறமை, எதிலும் முழு ஈடுபாடு, சற்றே பிடிவாத குணம், பிறருக்கு உதவி செய்திலும் தன் சுயநல ஆதாயம், பேச்சு வல்லமை, தைரியம், சிறுக செய்து பெருகவாள் என்ற முதுமொழிக்கு ஏற்ப செயலில் தன்னை அர்ப்பணித்து கொள்ளுதலும், ஞானம், அறிவுபூர்வமான செயல்களுக்கு அதிமுக்கிய தத்துவம் அளித்தல், மிக துல்லியமாக முன்கூட்டியே யூகித்து திட்டமிட்டு செய்யக்கூடிய செயல்களை செய்து முடித்து ஜெயம் காண்பீர்கள். உங்களின் ராசிக்கு குடும்பம், தனம், வாக்கு, பாக்கியம், பக்தி, குரு, உயர்கல்வி போன்ற பாவாதிபதியாக விளங்கும் களத்திரகாரகன் என்பதால் உங்களது அனைத்து செயல்பாடுகளுக்கும் உற்ற உறுதுணையாய் மனைவி ஆகிறார். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரமே. அவை உங்களின் ஒரு அங்கமாக விளங்குவதும் உங்களை மிளிரச் செய்வதும் வழி நடத்துவதும் ஆச்சரியப்பட தேவையில்லை. புகழ், பிரபலம், கௌரவம், அந்தஸ்து இவைகளுக்கு பக்கபலமாய் மதிமந்திரியாக இருந்து வருவார்கள். குடும்ப நிர்வாகம் சீரும் சிறப்பும் பெறும் விதமாய் செய்து வருவீர்கள். உங்களின் அதீத கடின உழைப்பு, உண்மை, நேர்மை இவைகளே முன்னேற்ற படிக்கற்கள். சகோதர சகோதரர்களிடத்தில் உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசும் குணம் தலை காட்டாமல் பார்த்து கொள்வதால் மேல் நலம் பெற முடியும். உங்களின் ராசிக்கு நான்காம் வீடான வீடு, மனை, வண்டி, வாகனம் வித்தை அளிக்கக்கூடிய பாவாதி இயற்கை சுவரும் குருவருள் திருவருள் என்பதனாலும் வீடு வாங்கும் கட்டும் யோகம் உண்டு. வண்டி வாகனம் வாங்க புதுப்பிக்க ஏற்ற வருடம் இது. கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு என்பது உங்களை பொறுத்தமட்டில் முற்றிலும் உண்மை. அமைதி, அடக்கம், யாரை எங்கே எப்படி வைப்பது என்ற மற்றவர்களை ஒரு நொடியில் கிரகித்து கொண்டு சமயோஜிதமாக செயல்படுவீர்கள். ஆதலால் எங்கும் எதிலும் உங்களுக்கு தக்க புகழும் கௌரவமும் கிட்டும். அனைவருடனும் ஒருங்கிணைந்து சென்று செயல்பாடுகளை சிறக்க செய்து வருவீர்கள். பிள்ளைகளின் மீது பாசம் எவ்விதம் பிரதிபலிப்பது என்பதை அறியாமல் வெளி தோற்றத்திற்கு பலாபலம் போல் காணப்படுவீர்கள். இதுவரையில் கூட்டாளிகள் மூலம் இருந்து வந்த இடையூறுகள் அகலும். மனைவி கணவன் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நல்லிணக்கம் உண்டாகும். தனகாரகனின் பார்வை தனபாவத்தில் பதிவதால் பொருளாதாரம் பல வழிகளில் தாராளமயமாகும். கடந்த கால அனுபவங்கள், நிகழ்கால செயல்பாடுகள் இவற்றுடன் எதிர்கால சிந்தனைகள் என முக்காலத்தையும் உணர்ந்து அலசி ஆராய்ந்து தன்மையில் ஒரு முற்போக்கான செயல்பாடுகளுக்கு மனதளவில் கதைவசனம் உண்டாக்கி அவற்றை செயலில் நிழலை நிஜமாக மாற்றி ஜெயம் காணும் திறமை உள்ளவர்கள் நீங்கள். ஒரு நொடி முன்கோபம், அடிபடுதல், ஆயுதங்களால் காயப்படுதல் போன்றவை நிகழக்கூடும். எதிலும் கவனம் சிதறாமல் பொறுமையுடன் பணிகளை செய்தல் நன்மை அளிக்கும். உணர்ச்சி மிகுதியாகும். ஒரு சிலருக்கு புதிய பெண்களின் அறிமுகம், சிநேகம் இவற்றால் விரயம், பெயருக்கு களங்கம் உண்டாக கூடும். உத்தியோகத்தில் ஜூன் மாதம் முதல் கூடுதல் சுமைகள், மேல் அதிகாரிகளின் நெருக்கடியுடன் பணிபுரிபவர்களால் தர்ம சங்கடங்கள் உருவாகுதல் போன்ற இடர்பாடுகளை சந்தித்தாலும் அறிவு, ஆற்றல், சமயோஜிதத்தால் சமாளித்து வருவீர்கள். வியாபாரத்தில் உங்களின் புதிய அணுகுமுறையாலும் கடின உழைப்பாலும் புகழ், கௌரவம் அடைவீர்கள். நற்பலன்களை அடையும் ஆண்டாக அமைய உள்ளது. உங்களது செயல்பாட்டின் மூலம் திறமைகள் என்றும் பொய்ப்பதும் இல்லை, தோற்பதும் இல்லை. பிப்ரவரி மாதத்தில் உங்கள் ராசி குடும்பாதியும் பாக்யாதிபதியுமானவர் உச்ச பலம் பெற்று உங்களை பார்வையிடுவது சிறப்பு சேர்க்கும் விதமாய் அமைந்து உள்ளது. தனவரவு தாராளமயமாகும். உத்தியோகம் புகழ் சேர்க்கும். தொழிலில் முன்னேற்றம் கிட்டும். வியாபாரத்தில் உங்களின் அதீத புத்தியின் மூலம் லாபம் ஈட்டுவீர்கள். கணவன் மனைவி நல்லிணக்கம் உண்டு. மற்றவர்களின் தலையீடு இன்றி எச்சரிக்கையை கடைபிடித்தல் நன்மை. மார்ச் மாதத்தில் ராசிநாதன் பாக்யாதிபதி குடும்பாதியுடன் இணைந்து நன்மைகளை அடையும் வண்ணம் செயலாற்றுகிறார்கள். புதன், குரு, சுக்கிரன், செவ்வாய் போன்ற ராஜகோள்கள் உங்களது திறமைகளை வெளிப்படுத்தி உங்களை மிளிரச் செய்கின்றார்கள். உண்மை, நேர்மை, அடக்கம், ஆற்றல், அறிவு, செயல்திறமை இவைகளுடன் சிறந்தவர்களாக விளங்கக்கூடிய மாதம் இது. உத்தியோக உயர்வு, மதிப்பு, மரியாதை உண்டு. தொழில் விருத்தி தரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பலன் கைகூடும் விதமாய் நடைபெறும். ஏப்ரல் மாதத்தில் ராசிநாதன் சத்ருபாவத்தில் பாபருடன் இணைவதால் குடும்பாதிபதி மாராகஸ்தானத்தில் பாபருடன் கூடுவதாலும் மிகுந்த கவனமுடனே நடந்து கொள்ள வேண்டிய மாதமாக இருக்கிறது. யாரை நம்பி நான் பிறந்தேன் என்று மனதளவில் தனிமையிலும் சிந்தித்து சிந்தித்து எதிர்வரும் காலச்சூழலை முன்கூட்டியே யூகித்து முன்னேற்றத்தை எவ்விதம் எங்கு என திட்டம் தீட்டி செயலாற்றுவீர்கள். உங்களின் அமைதியும் அடக்கமுமே உங்களது வளர்ச்சி பாதையின் ஏற்றமிக்க படிக்கற்கள் ஆகும். உத்தியோகத்தில் கூடுதல் பணி சுமை அதிகரிக்கும்.
என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற தாரக மந்திரத்தை கையாண்டு வருவீர்கள். வியாபாரத்தில் போட்டிகளை கண்டு மனம் தளர மாட்டீர்கள். தன் கடமை உணர்ந்து சாதுரியமாக கையாண்டாலும் தர்ம சங்கடமான சூழல்கள் வந்து சேரும். மே மாதத்தில் கிரகங்கள் யாவும் இரு நிழல் கோள்களுக்கு இடையில் நிற்பதால் எந்த ஒரு வித புதிய முயற்சிகளையும் மேற்கொள்ளாமல் அன்றாட பணிகளுக்கு அலட்சியம் கொள்ளாமல் கடமை தவறாது செய்து வர வேண்டிய நிலைதான் தென்படுகின்றது. எவரிடத்திலும் பேசி பழகும் தருவாய் மிக கவனமுடனும் எதிர்வரும் விளைவுகளை கருத்தில் கொண்டு பேசி பழகுதல் நலம். தனவரவு பற்றாக்குறையாகத்தான் தென்படும். உத்தியோகத்தில் பணி சுமை, சலிப்பு, வெறுப்பு உருவாகும். ஜூன் மாதத்தில் சூரியன், புதன், குரு, சுக்கிர கோள்களின் அனுகூலமாய் உலவுகின்றன. உங்களின் அறிவு, ஆற்றல், திறமை, செயல்திறமை இவைகள் உங்களின் விடாமுயற்சியால் வெளிப்படும். பலன்கள் கிட்டும். மனைவி மூலம் சில ஆதாயங்கள் ஏற்படும். சுப செலவுகள் உருவாகும். ஜூலை மாதத்தில் குடும்பாதிபதியும் பாக்யாதிபதியுமானவர் சுயபலம் பெற்று பலன் அளிக்கின்றார். ஜீவனத்தில் ஜீவனாதி தனாதியுடன் இணைவதால் தனவரவு தாராளமயம். ஆனாலும் அவை சேமிக்க இயலாது. உத்தியோகத்தில் புகழ் கௌரவம் கிட்டினாலும் பணி சுமை, கூடுதல் பொறுப்பு, மேல் அதிகாரிகளுடன் மன வருத்தம் இவைகளையும் பகல் இரவு போல் அமையும். உங்களின் சுய சிந்தனையால் ஜெயம் காணுவீர்கள். ஆகஸ்ட் மாதத்தில் சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, திறமையுடன் கூடிய சமயோஜித செயல்பாடுகளால் நற்பலன்களை அடைவீர்கள். எண்ணிய எண்ணமெல்லாம் எண்ணிய வண்ணம் செயலில் காட்டி ஜெயம் பெறுவீர்கள். குடும்ப நிர்வாக திறமை புலப்படும். ஆடம்பர வஸ்துகள் வாங்கி மகிழ்வீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் போல் வெகு நாளைய நீண்ட கனவுகள் பலிதமாகும். அடிவயிறு மற்றும் பிறப்பு உறுப்புகளில் உபாதைகள், அதிக உணர்ச்சி மிகுதி போன்ற பிணிகள் ஏற்பட்டு விலகும். ஆரோக்கியத்தில் கவனம் கொள்வது சிறப்பு. செப்டம்பர் மாதத்தில் குடும்பாதி லாபஸ்தானத்திலும் சுகாதிபதி ஜீவனபாவத்திலும் அமர்ந்து சுப பலாபலன்களை நிர்ணயம் செய்து வருகின்றார்கள். அதேபோன்று விரயத்தில் ராசிநாதனும் விரயாதியும் இணைவதால் தலை, வாயு, பிடிப்பு, நரம்பு போன்றவற்றில் உபாதைகள் உண்டாகும். தான் என்ற எண்ணம் அதிகரிக்கும். முன்கோபம் உங்களின் வளர்ச்சிக்கு தடையாக காணப்படுவதால் எதிலும் நிதானம் தவறாமல் செயல்படுதலே உசித்தமாகும். அக்டோபர் மாதத்தில் கோள்களின் அரசன் ஆத்மகாரகன் ஆத்ம பாவத்தில் அமர்வினால் மிக திறமையாக செயல்படுவீர்கள். அனைவரையும் ஒருங்கிணைந்து உங்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக சமயோஜிதமாய் சாதுரியமாய் செயல்படுவீர்கள். ராசிநாதன் வாக்குஸ்தானத்தில் இரத்தகாரகனுடன் இணைவதால் நான் ஒரு முறை சொன்னா சொன்னதுதான் என்ற ஆணித்தரமான திடமான புத்தி கூர்மையுடன் முடிவுகளை எடுத்து வெற்றியும் காண்பீர்கள்.
உத்தியோகத்தில், வியாபாரத்தில், தொழிலில் உங்களுக்கு என்று தனி வழியை என் வழி தனி வழி என காட்டி வருவீர்கள் என்றால் அது மிகையாகாது. வித்யாகாரகனும் அறிவுக்கு அதிபதியும் சம்பந்தப்படுவதால் எல்லா வகையிலும் உங்களின் எண்ணங்களே ஈடேறும். தனகாரகன் தனபாவத்தையும் சுகஸ்தானத்தையும் பார்வையிடுவது மேலும் புதிய புத்துணர்வுகளை அளிக்கும். தனவரவு திருப்தி தரும். நவம்பர் மாதத்தில் ராசிநாதனும் ஆத்மகாரகனும் இணைந்து தனபாவத்தில், குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில் அமர்ந்து பலாபலன்களை அளிக்க ஏதுவாய் உள்ளனர். சகோதர பாவத்தில் சகோதரகாரகன் பலம் பெறுதல் இளைய உடன்பிறப்புகள் மூலம் நற்பலன்கள் தென்படும். கோள்களில் சகாதேவன் எனப்படும் பிரம்மபுத்திரன் துவாதசத்தில் வைராக்கியத்துடன் கூடிய செயல் திட்டங்கள் போன்றவை நடந்தேறும். உத்தியோக உயர்வு கிட்டும். டிசம்பர் மாதத்தில் பேச்சு, வல்லமை, தைரியம், பிரபலம் தரக்கூடிய ஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றும் ரவி சுக்கிரன் இணைந்தும் வாக்குஸ்தானத்தில் ராசிநாதன் நின்று உங்களது திறமைகளை கனகச்சிதமாய் துல்லியமாய் செயல்பட செய்தும் தனகாரகன் உச்சம்பலம் பெற்றும் பலன்களை அபரிமிதமாய் வழங்குகின்றார். அதே சமயம் மறைவு ஸ்தானத்தில் சத்ரு பாவத்தில் இரு பாபர் இணைவது மூலம் உங்கள் உடன் இருப்பவர்களே உங்களுக்கு குந்தகமான செயல்களை செய்து வருவார்கள். உடன் இருந்து உறவாடி கெடுப்பவர்களை இனம் காண இயலாமற் தவிர்ப்பீர்கள். தொழிலில் புதிய கண்டுபிடிப்புகளை கையாளுவீர்கள். வியாபாரத்தில் ஒரு சில சிறு மாற்றங்கள் செய்து விருத்தி அடைவீர்கள். பொதுவாக இந்த 2005ஆம் ஆண்டு பலன் என்று எண்ணி பார்க்கையில் துலா தட்டு போன்று சரிசமமாய் பலன் உள்ளது என்பதுதான் நிதர்சனம். உங்களுக்கு சனி பகவான் கண்டக சனியாக உள்ளார். 60% அவர் நன்மையே உங்களுக்கு செய்கின்றார். பரிகாரம் என்னவென்றால் ஞாயிறு அன்று கால பைரவருக்கு சுத்த நல்லெண்ணெயை தீபம் ஏற்றி வழிபடவும். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ that நாங்கள் போடுற அனைத்து வீடியோவும் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.